ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நினைத்தது நடக்க வராகி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடிய தெய்வங்கள் ஒருவராக இருக்கிறவர் தான் வராகி அம்மன். வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வந்து வெற்றி கிடைக்கும் என்று புராணங்களில் இருந்து கூறப்படுகிறது. இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்பவர் தான் வந்து ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் ஒவ்வொரு முறையும் போருக்கு வந்து செல்வதற்கு முன் வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்த பிறகுதான் வந்து செல்வார் என்றும், அப்படி செல்லக்கூடிய போர்களில் வெற்றியும் பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. அப்படி வெற்றிகளை வந்து தரக்கூடிய தெய்வமான வராகி அம்மனை எந்த முறையில் வழிபட்டால் நாமும் வெற்றி வாகை சூடலாம் என்று தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதில் இருக்கக்கூடிய லாப நஷ்டங்களை கணக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கணும் இல்லையா? அப்படி ஆரம்பித்தால் நம்மால் வந்து அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியவில்லை எனும் பட்சத்தில் கூட அதற்கு வந்து தெய்வத்தின் அருளும் வேண்டும் என்று தான் அர்த்தம். அப்படி வந்து தெய்வத்தின் அருளை வந்து பெறுவதற்கு பல விதமான வழிபாட்டு முறைகள் வந்து இருக்கிறது. அவற்றில் வந்து ஒன்றாக இருக்கிறது தான் இந்த வராகி வழிபாடு. அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை வந்து தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நாம் செய்யணும். திங்கட்கிழமை ஆரம்பித்தோம்னு சொன்னால் திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் வந்து நாம் தொடர்ச்சியாக செய்யலாம். பிறகு வந்து சாதாரணமாக நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்து கொள்ளலாம். முதல்ல வந்து இந்த வழிபாட்டை நாம் வராகி அம்மனுக்கு உகந்த பஞ்சமி திதியில செய்ய ஆரம்பிக்கலாம், அல்லது வெள்ளிக்கிழமையில செய்ய ஆரம்பிக்கலாம். வராகி அம்மனுக்கு இரவு நேரம் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த நேரமாக இருக்கிறதா. அதனால வந்து மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து இந்த வழிபாட்டை நாம செய்யறது மிகவும் சிறப்பு. வீட்டில் வந்து வராகி அம்மனின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். வராகி அம்மனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்தால் உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு வந்து வராகி அம்மனின் ஒரு ஒரு மந்திரம் இருக்குது, அதாவது நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதே போல் மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக வராகி அம்மனுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வராகி அம்மனின் மந்திரத்தை அதாவது நூற்றி எட்டு முறை சொல்லணும். இப்படி நாம் கூறக்கூடிய இந்த நாட்களில் அசைவத்தை தவிர்த்திரணும், சுத்தமாக வந்து இருக்கணுன்றதை நான் சொல்லிக்கிறேன். மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்த பிறகு பார்த்தீங்கன்னா அனுதினமும் காலையில் நீங்கள் இந்த வழிபாடு செய்யும் பொழுதோ அந்த மந்திரத்தை ஏழு முறையோ அல்லது ஒன்பது முறையோ அல்லது வந்து பதினோரு முறையோ உங்களால் இயன்ற எண்ணிக்கையில் வந்து ஒற்றைப்படை வரும் போல நீங்கள் அதை கூறலாம். அனுதினம் வராகி அம்மனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்றும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலும் வந்து வெற்றி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இப்போ வாங்க நாம அது என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஷியாமலாயே வித்மகே ஹலஹஸ்தாயே தீமகி தன்னோ வராகி பிரசோதயா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நம்மளுடைய விடாமுயற்சியுடன் வராகி அம்மனை முழு மனதோடு நம்பி இந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் எந்த காரியம் நல்ல தடைகள் இல்லாமல் வந்து வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த காரியம் வந்து அதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் வந்து விலகி வெற்றிகள் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.